Meeting Point Channel இன் அன்பர்களுக்கு வணக்கம். நோன்பு ஒருத்தலின் ஒரு அடையாளம். இது பல சமயங்களில் மறுக்க முடியா ஒரு இடத்தை வகிக்கின்றது. நோன்பு இருத்தல் உணவை மறுத்தல் என்பதை மட்டும் சுட்டிக்காட்டுவதில்லை. மாறாக ஒருவர் தன் பாவ வாழ்வை மறுத்து இறைவனிடம் திரும்பி வருவதையும் குறித்து காட்டுகின்றது. கத்தோலிக்க திரு அவையில் தவக்காலத்தில் திருநூற்று புதன் அன்றும் பாடுகளின் வெள்ளி அன்றும் ஒரு சந்தி அனுசரிக்க திரு அவை வலியுறுத்துகின்றது. குறிப்பாக 18 முதல் 59 வயது வரை உள்ள அனைவரும் இதனை கடைபிடிக்க அழைக்கப்படுகின்றனர். நோன்பு இருத்தால் என்ன நடக்கும்? நோன்பிருத்தல் மூலம் ஒருவர் கடவுள் முன் தன்னை தாழ்த்தி கொள்கின்றார். இது வாழ்வின் புத்தாக்கத்திற்கு ஒருவரை இட்டுச் செல்கின்றது. உள்ளார்ந்த ஜெப வாழ்விற்கு துணை செய்கின்றது. இடுக்கண் வரும்போது நோன்பிருத்தல் உற்ற துணைவன் ஆகின்றது. நாம் உண்ணும் உணவின் நன்மைகளையும் தேவைகளையும் அறிவதற்கும் அதற்காக நன்றி செலுத்தவும் நோன்பிருத்தல் உதவுகின்றது. புலனடக்கத்திற்கும் கடவுள் மைய செயல்பாடுகளுக்கும் நோன்பிருத்தல் ஒருவரை தூண்டி எழுப்புகின்றது. எனவே நோன்பிருத்தலை அதன் அர்த்தம் அறிந்து செய்வோம். நன்றி.